நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறதுக்காண்டி நிகழ்த்தப்பட்ட விஷயங்கள். யாரும் வந்து உயர்வாக சொல்லுதாங்க, பெருமையாக சொல்லுதாங்க அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டாம். உங்களுக்கு இங்கே எந்த எல்லாம் காவி கட்டிட்டு அலையுதாங்க, அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு அலையுங்க, ஏமாற்றிட்டு அலையுதாங்க, பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு அலையுதாங்க, பொம்பளையை கூட்டிகிட்டு அலையுதாங்க, ஆம்பளை பொம்பளையை கூட்டிகிட்டு அலையும், பொம்பளை ஆம்பளையை கூட்டிகிட்டு அலையும், இருக்கிறதெல்லாம் பிடுங்கி அள்ளி வச்சுக்கிட்டு அங்கிட்டு ஓடுதும் இங்கிட்டு ஓடுதும், தகாத செயலை செஞ்சுக்கிட்டு இந்த ஊடகங்கள் வாயிலாக யூடியூப்னு ஒன்று ஆரம்பித்து ஏகப்பட்ட விஷயங்கள் எங்கே எங்கே பிரச்சனைகளோடு இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போய் ஏமாத்தாத நிகழ்வு கூட நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த விஷயங்களுக்கெல்லாம் இருந்து நீங்கள் வெளி வரணும். அதே மாதிரி கூட்டம் இதையும் நீங்கள் நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி உயர்வாக சொல்லப்பட்ட இறை வார்த்தைகள் அவ. இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தில் வரக்கூடிய சந்தேகங்கள் எதுனாலும் இருக்கலாம். பெண்கள் வந்து விளக்கு ஏற்றதுல இருந்து இப்படி சொல்லுதாங்க முன்னோர்கள், மூணு பேர் அதெல்லாம் கேட்கப்பட்டாச்சு. ஒரு எடுத்துக்காட்டாக சொன்ன கேட்கப்பட்ட கேள்விகள், மூணு பேர் போகலாமா, ஒத்த பிராமணனை பார்க்கலாமா, இப்படி இப்படி அவங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். அது வீட்டில் இருந்து சாயந்தரம் போயிட்டுனா பணங்கள் பணம் கொடுக்கறதுனால, ஏன்னா உழைச்சிட்டு வந்து பணம் கேட்பாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, வெள்ளிக்கிழமை அந்த கிழமை இந்த கிழமைன்னு வீடுகளில். அது அதை சார்ந்த கேள்விகள், உண்மையான கேள்விகள். பூனையை காத்தா அகச அபசகுடமா, அது மாதிரி பட்டது உங்கள் இறை வழிபாட்டுகளை உள்ளது. இப்படி முதல்ல வந்து ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் வேண்டிய கேள்விகள். அடுத்து உங்களுக்குள்ளதை, உங்களுக்குள்ள இறை காட்சிகள் கண்டது, உங்கள் குலதெய்வத்தை பற்றி எதை பார்த்து கேட்கலாம், அது உங்கள் தனிப்பட்ட கேள்வியாக வரும். உங்கள் குலதெய்வத்தை பற்றி, உங்கள் தவ சித்தியை பற்றி, எனக்கு தவத்தில் உட்கார முடியலை, சித்தி ஆக மாட்டேங்க அப்படின்னு நினைக்கிது. வேறு விஷயங்கள் உங்கள் வழிபாடுகளை பற்றி எதை பற்றியும் கேட்கலாம். வேறு உங்கள் தொழில் முறைகளை பற்றி, பிள்ளைகளை பற்றி, பேரம்பத்திகளை பற்றி. ஆனால் அந்த ரத்த சம்மந்தப்பட்டவங்களும் அந்த வினை சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்க முடியும். பெண்ணுக்கு மாப்பிள்ளையை பற்றி, மாப்பிள்ளைக்கு பெண்ணு பற்றி, கல்யாண தடைகள், கடன் தொல்லைகள், இப்போ தொழிலில் வந்து அபிவிருத்தி இல்லாத நிலைகள், எதை பற்றினாலும் எதிரிகளோட தொல்லை என்னன்னாலும் கேட்கலாம் நீங்கள். அதில் அதுக்குள்ளே உங்களோட தனிப்பட்ட கேள்வியை நீங்கள் என்னன்னாலும் கேட்டுக்கலாம். சந்தேகம் இல்லாமல் நூலை ஆராயாமல் சபையை கேட்கல அந்த தனிப்பட்ட கேள்விகளுக்கு வந்து உங்களுக்கு சில சின்ன விஷயங்கள் காலையில் தவம் இருக்க சொல்லுவாங்க, சில ஆவணங்கள் சொல்லுவாங்க. அது அது வந்து இறை சூட்சமம், அதுக்குள்ளே வந்து போய் அதை அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம் நீங்கள். எளிமையான சபை இது மாதிரி ஒரு நிலை எங்கேயும் தேடி போய் வீட்டிலேயே போய் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கொங்கு தேசத்தில் இந்த பச்சை பாளையங்கிற ஒரு எல்லையில் எங்களுக்கு தெரியவே தெரியாது, எந்த எந்த ஊருன்னு தெரியாது. இவர் அந்த யூடியூப்பில் பார்த்து வந்தார், அது ஒன்று தான் தெரியும். எங்கள் ஊர் பக்கம் இருந்து இவர் வந்திருக்காரு, உங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி விட்டுருக்காரு, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பயன்பெறுங்க, பயன்பெறுங்க. உங்கள் வீட்டிலேயே இருந்துருங்க. அங்கே வர முடிஞ்சால் அங்கே வாங்க, இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் பண்ணுங்க.
எங்கே இருந்தாலும் எந்த எல்லையில் இருந்தாலும் இறை அனுகிரகம் கிடைக்கும். உனக்குள்ளே தான் இறை இருக்கும். இன்னொரு சூட்சமத்தையும் சொல்லியிருக்காங்க இப்போ ரெண்டு நாளாக. இங்கே வந்து இறைவன்கிட்ட இருந்தே அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உங்களை இறைவனாக மாற்றக்கூடிய நிலைமை இங்கே சொல்லித்தராங்க எளிமையாக. உங்களுக்குள்ளேயே இருந்து உங்கள் ஆற்றல் உங்களை சரி செய்யுது. உங்கள் காம குரோத லோப மதமாச்சு எங்கெல்லாம் போகையில் நீங்களே இறைவனாகிறது, நீங்களே பிரபஞ்சமாகிடுது. உங்களுக்குள்ள ஆற்றல் உருவாகி வரக்கூடிய எதிர் ஆற்றலை வினைகளை அதை இதை எல்லாம் நீங்கள் உங்கள் ஆற்றலாலே வேற இருக்கக்கூடிய நிலைகளையும் இங்கே கற்று கற்றுக் கொடுக்காங்க. எளிமையாக எளிமையாக கற்றுக் கொடுக்காங்க, இனிமையாக கற்றுக் கொடுக்காங்க, அன்போட அரவணைப்போடு கற்றுக் கொடுக்காங்க. இங்கே எதை அட அதட்டல் உருட்டல் எல்லாம் மாற்று நிலைகளுக்கு தான். பணிஞ்சு வர்றதவங்களுக்கு, வணங்கி வர்றதவங்களுக்கு, உயர்வாக வர்றதவங்களுக்கு, உன்னதமாக வர்றதவங்களுக்கு அதே நிலையில இருந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய சபை தான் இது. உங்கள் வீட்டு அம்மா மாதிரி, அப்பா மாதிரி, தாத்தா மாதிரி, பாட்டி மாதிரி, நண்பன் மாதிரி, உங்கள் நண்பர்கள் மாதிரி, அப்படி நிலையில் அதுக்கும் உயர்வான நிலையிலேருந்து இறைவன் கற்றுக் கொடுக்காங்க. அம்மா அப்பா கூட ஒவ்வொரு நேரத்தில் ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சகோதரர்கள் கூட ஒன்று சொல்லிடுவாங்க, வச்சுருவாங்க. இறைவன் எப்பவும் உன்னையும் மட்டும்தான் சொல்லுவான். பூர்வ ஜென்மத்தை கணக்கில் வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நான் திருந்த போகிறேன் அப்படின்னா திருந்ததுக்கு உண்டான அத்தனை அனுகிரகத்தையும் கொடுப்பாங்க. உயர்வடைய போகிறேங்கிற அவங்க தவ ஆற்றலில் இருந்து, சிவ ஆற்றலிருந்து, புண்ணிய ஆற்றலேருந்து உங்களுக்கு தாரை வார்ப்பாங்க. அந்த எல்லையில் அதான் நடக்கும். பதினோராயிரம் யுகமாக செஞ்ச சிவமகா வாலை சித்தத்திலேருந்து இப்போ வாச்சி வாலை சித்தனோட புண்ணிய ஆற்றலேருந்து அகத்திய பெருமான் வேணுங்க மட்டும் எடுத்துக்கோ அப்படின்ட்டுவார். நான் பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற போகிறேன், அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போகிறேன், நான் மனுஷனாக மாற போகிறேன். மனுஷனானா என்ன? இப்போ மனுஷனாக தான் இருக்கும். நமக்குள்ளே வேற்று நிலையெல்லாம் அழைத்து மாண்புள்ள மனிதனாக மாறப்போகிறேன். மனிதன் அப்படிங்கிறவன் மாண்புள்ளவன், அன்பே உருவானவன், அருள் உருவானவன், கருணை உருவானவன். இத்தனை குணங்களையும் எதுக்கு மறக்கணும்னா நமக்குள்ள பஞ்ச இந்திரியங்கள் தான் நம்மளை கெடுக்கு. அதிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு உயர்வடையக்கூடிய அத்தனை அனுகிரகத்தையும் கொடுப்பாங்கன்னு சொல்லி உங்கள் கேள்வி வினாக்களை உங்கள் வினாக்களை வந்து நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. அதுக்கு இடையில வந்து டீ கீ குடிக்கணும், குடிச்சுக்கோங்க. அகத்திய பெருமானுக்கு கொடுங்க முதல்ல. ஓம் அகதி சாய நமக. பைய யோசனை பண்ணிக்கோங்க. ஆன்மீக கேள்விகள், உங்கள் பொதுவான உங்கள் விஷயமான கேள்விகளையும் என்ன கேள்வினாலும் வச்சுக்கலாம் நீங்கள். அந்த.